ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஆர்டிஃபிஷியல் பூ வந்து நான் செஞ்சுருக்கேன். மொத்தமாக வந்து ஒரு 1 வீக்குக்கு வந்து நான் செஞ்சு வச்ச பூவை தான் நான் உங்ககிட்ட காட்ட போகிறேன். ஆர்டிஃபிஷியல் பூ வந்து மொத்தமாக வந்து நான் செஞ்சு வச்சுருக்கிறேன். மொத்தமாக வந்து இது வந்து மொத்தமாகவே நான் கட்டி வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், மொத்தமாகவே நான் இவ்வளோ பூ வந்து கட்டி வச்சுருக்கிறேன். இதில் வந்து என்ன அப்படின்னா, இது வந்து இது வந்து மீட்ரு கணக்கு இல்லை, இது வந்து 3 சென்டிமீட்டர் அது அளவு. அதாவது இந்த தாளில் வந்து வெட்டி இருப்போம் இல்லையா, இதோட தாளில் வெட்டி இருக்கிற அளவு தான் இந்த அளவு தான் 3 சென்டிமீட்டர். இது வந்து 3 சென்டிமீட்டர் பூவு. அப்புறம் வந்து இது வந்து 4 சென்டிமீட்டர் பூவு. இது வந்து 4 சென்டிமீட்டர் பூவு. அப்புறம் வந்து இது வந்து 2 சென்டிமீட்டருக்குள்ளது. 2 சென்டிமீட்டர் வந்து மொத்தமாக வந்து 2 சென்டிமீட்டர் வந்து நான் கட்டினேன். இது வந்து குட்டியாகவே இருக்குது பாருங்க. அப்புறம் வந்து இதுதாங்க 3 சென்டிமீட்டர். இது வந்து 3 சென்டிமீட்டர் வந்து நான் வந்து கட்டி வச்ச பூவு 3 சென்டிமீட்டர் பிச்சிப்பூ மாதிரியே இருக்குது பாருங்க, 3 சென்டிமீட்டர். சரி, இது ஒரு லாங் வீடியோ வந்து போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அன்றைக்கி வந்து ஒரு லாங் வீடியோவே போட்டுட்டேன். அப்புறம் வந்து பாப்பாவுக்காக ஒரு குட்டி பூ வந்து கட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்காக ஒரு சின்ன ரோஸ் வந்து நான் பண்ணிட்டேங்க. இங்கே பாருங்கள், தெளிவாக தெரியுதா? இது வந்து பாப்பாவுக்காக நான் பண்ணேன். இது இந்த குட்டி ரோஸ் வந்து பண்ணியிருக்கேன். இந்த எல்லா பூவுமே வந்து நான் தான் கெட்டினேன். தனியாகவே தான் எல்லாமே சர்ப்பில் முக்கி வச்சு எல்லாமே வாஷ் பண்ணி மொத்தமாக தான் வந்து நான் வந்து எல்லாமே நான் வந்து ஃபுல்லாகவே நான் தான் வந்து கொறுத்தேன். ஊசியில் வந்து கொறுத்து வச்சுருக்கிறேன். சேல்ஸுக்காகலாம் ஒன்றும் இல்லை, ஒரு வீடியோக்காக பண்ணலாமான்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பண்ணினேன். இது வரைக்கும் நான் சேல்ஸ் வந்து நான் பண்ணவே இல்லை. ஃபுல்லாமே நான் கொறுத்து கொறுத்து வீட்டிலே தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் யாருக்காவது வேணும்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா வந்து நான் தனியாகவே உங்களுக்கு வந்து நான் வந்து கொறுத்து நான் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். சரிங்களா? சரி, இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ வந்து அப்லோட் வந்து பண்ணியிருக்கேன்.